Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேவன் நம்மளை கடந்த 3 மாதங்களாக நம்மளை ஆசீர்வதித்து கிருபையை கொடுத்து இந்த 4வது மாதத்தில் நம்மளை காணும்படி செய்திருக்கிற தெய்வக்காக நாம் நன்றி செலுத்தி கர்த்தரை நாம் சோத்தரிக்கணும். இந்த மாதத்தில் நம்மளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று கேட்டால், எரேமியா 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், அவர்களுக்கு உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள், உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எவ்வளோ பெரிய வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா? அவர்கள் நம்மளுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், நம்மளுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவர்கள், நம்மளுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், நம்ம சொந்தக்காரர்கள் நம்மளுக்கு விரோதமாக எழும்புகலாம். காரணம், அவர்கள் எல்லாம் கிறிஸ்துவை அறியாதவர்களாக இருக்கலாம். சில பேர் கிறிஸ்துவை அறிந்திருந்தும் பின்மாற்றமாக இருந்திருக்கலாம். அவர்களை குறித்து தேவன் இங்கே எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகிறார்கள், அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள். யுத்தம் என்று சொன்னால் சண்டையிடுவாங்களாம். நம்மளுக்கு விரோதமாக சண்டைகள் இடுவார்கள். ஆனாலும் தேவன் இங்க சொல்றார், உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். கிட்ட வருவாங்க, நம்மளை கிட்ட வருவாங்க. ஆனாலும் தேவன் அவர்கள் கண்களுக்கு நம்மளை காணாதபடி செய்கிறவராய் இருக்கிறார். காரணம், நாம் தேவனை உண்மையாய் நேசிக்கிறபடியினால், தேவனை முகமுகமாய் நாம் தரிசிக்க நாம் ஆயத்தமாய் இருக்கிறபடியால், நாம் மணவாட்டிகளாகிய நாம் தேவனுக்கு மணவாளன் வருகிற வேளையிலே நாம் ஆயத்தமாய் இருக்கிறபடியால், நம்மளுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் எந்த யுத்தமும் நம்மளை மேற்கொள்ளாமல் தேவன் நம்மளை பாதுகாத்துக் கொள்ளுவார். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மளை ஆல்ரெடி ரட்சித்திருக்கிறார். நம்மளுடைய பாவங்களை நாம் எல்லாம் அறிக்கையிட்டு நாம் கர்த்தருக்குள்ள ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் தேவன் இங்க சொல்லுகிறார், உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கிறார், நம்ம கூடவே இருக்கிறார். நம்ம கூடவே இருந்தாலும் நாம் மறந்துடுறோம். சில ஆபத்துக்கள் வரும்பொழுது மற்றவர்களுடைய உதவிகளை நாம் நாடுகிறோம். ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது அதை நம்ம மறந்து கொண்டு ஆண்டவர் நம்ம மற்ற மனிதர்களை நாம் நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நம்மளுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள், நம்மளுடைய இருதயத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். நாம் மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், ஆனா ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்க, ஆண்டவர் நிச்சயம் நம்மளை அதுக்கு உண்டான ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் கொடுத்து நம்மளை உயர்த்துவார். இந்த வசனம் அழகா சொல்லுகிறது. இந்த ஏப்ரல் மாதத்துல இந்த வருஷம் ஆரம்பிச்சதும் தெரியல, 3 மாதங்கள் முடிந்து விட்டது. இந்த 4வது மாதத்துல தேவன் உங்களையும் என்னையும் கிருபையாய் உயிரோடு வைத்திருக்கிறார். பாடல்களை நம்ம பாடுகிறோமோ, நான் நிற்பதும் நிலைப்பதும் கர்த்தருடைய கிருபையே. கர்த்தருடைய கிருபை இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அதை காட்டிலும் விசேஷமான வார்த்தையை தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள். வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க. இது 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தேவன் எழுதி வைத்திருக்கிற வசனம். இந்த நாளிலும் கூட தேவன் உங்கள் மத்தியில பேசுவார். நீங்கள் கவலையோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், ஏன் கடன் பிரச்சனையோடு இருக்கலாம். எல்லாவற்றையும் தேவனுடைய பாதத்துல வைங்க. தேவனுடைய பாதத்துல வைங்க. அன்னாளை போல அவருடைய பாதத்துல நமக்கு விழுந்து கிடக்க வேண்டும். எனக்கு நேரம் இல்லையே, எனக்கு வேலைக்கு போகிறேனே என்று சில பேர் சொல்லலாம். ஆனால் கிடைக்கிற நேரத்தை எல்லாம் தேவனுக்கு கொடுங்க. கிடைக்கிற நேரத்தை தேவனுக்கு கொடுக்கும்பொழுது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிற வல்லவராய் இருக்கிறார். நீங்க கொடுத்து பாருங்க. ஆனா அந்த வார்த்தையின்படி தேவன் நம்மளுக்கு யாருக்கு நம்ம முன்னாடி யார் யுத்தம் பண்ணாலும் அதை மேற்கொள்ள மாட்டார்கள். இது ஒரு மேஜிக் மாதிரி தான். இது மேஜிக் என்று கூட சொல்லலாம். நம்ம முன்னாடி ஆள் இருப்பாங்க, நம்ம கிட்ட வந்து நம்மளை தொடுறதுக்கு வருவாங்க. ஆனா அந்த இடத்துல அவர்களுடைய கண்களுக்கு தேவன் நம்மளை மறைத்து வைப்பார். அவங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனாலும் நம்ம மேல கை போட மாட்டாங்க. ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை நான் தியானிக்கும் பொழுது உள்ளுக்குள்ள ஆண்டவருக்குள்ள நான் அப்படியே யோசிச்சேன், ஆண்டவரே என்னுடைய சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்றாங்க. அவன் ஒரு ராஜா, ஆனாலும் அவனுக்கு சத்துருக்கள் மிகவும் பெருகி இருந்தாங்க. வசனம் தெளிவா சொல்லுது, உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம கூடவே இருக்கிறாருங்க, நம்ம பக்கத்திலே இருக்கிறாருங்க. நம்ம தாங்க ஓடி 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 மனிதரை தேடுகிறோம். ஆண்டவர் நம்ம பக்கத்துல இருக்கிறார். இந்த இயல்பு என்னன்னா, மனிதர் முகமுகமாய் பார்க்கிறோம், அவன் உதவி செய்வான், இவன் உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனா நம்ம கூட நம்ம நேசிக்கிற, நம்ம ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர் என்று சில சமயங்களில் நம்ம மறந்து விடுகிறோம்.
மனிதனுடைய தயவை நாடி கர்த்தரை சில நேரங்களில் நாம் மறக்கிறோம். அருமையான இந்த வேளையில தேவன் உங்களோடு பேசுகிற வசனம்னா, தேவன் உங்க கூடவே இருக்கிறார், உங்க பக்கத்திலே இருக்கிறார். நீங்க உடனே கூப்பிடுங்க, உண்மையாய் கூப்பிடுங்க. தேவன் உங்களுக்கு ஒரு நலமானதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை அழகா சொல்லுது. இந்த நேரத்துல நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய காரியம் என்னன்னா, நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமா இவங்க எழும்புறாங்க, அவங்க எழும்புறாங்கன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் சொல்லியிருக்கிறார், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்க அமைதியா இருங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படியாக இந்த வேத வசனத்தின்படி இந்த மாதத்தில் தேவன் நம்மளுக்கு ஒரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் தேவனோட நம்ம இருக்கணும். தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவருடைய வழிகளெல்லாம் நடக்கணும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.